வணக்கம். ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றிகரமாக நம்ம இந்தியாவே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு சம்பவம் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காம் தாக்குதலில் அப்பாவி 26 உயிர்கள் பலியாகியதற்காக ஒட்டுமொத்த இந்தியாவே காத்திருந்த அந்த தருணம் தற்போது நிறைவேறியிருக்கிறது. நள்ளிரவு 1:05க்கு தொடங்கிய அந்த தாக்குதல் ஒரு 20-25 நிமிஷத்தில் 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா அப்படியே அசால்ட்டாக தட்டி தூக்கியிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து இதை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் தீவிரவாதத்தை எவ்வளோ காலம் பொறுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து இந்திய மக்களிடம் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பிரச்சனைகள் வரும், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளால் ஏதோ ஒரு நிகழ்வுகள் நடக்கும். 1994இல் அப்படித்தான் ஒரு நிகழ்வு நடந்தது. அப்போ ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாத அமைப்பை ஏற்படுத்துவதற்காக அங்கே வந்திருந்த ஒருத்தரை வந்து நம்ம இந்திய இராணுவம் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்ட உடனே அங்கிருந்த தீவிரவாதிகள் அங்கே வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வந்து பிடிச்சிட்டு போய் அவரை வெளியே விட்டால் தான் நாங்கள் வந்து இவங்களை வெளியே விடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அன்னைக்கு வந்து ஒருத்தரை தவிர மற்ற எல்லாற்றையும் வந்து கொன்னுட்டாங்க அந்த தீவிரவாத அமைப்பு. அதற்கு பின்பு 1999இல் வந்து இந்தியன் ஏர்லைன்ஸை வந்து கடத்துகிறாங்க. கடத்தி அப்போவும் அந்த விஷயத்தை தான் அவங்க வந்து பார்கின் பண்ணுறாங்க. அதாவது அந்த கடத்தப்பட்ட அந்த நபரை வந்து நீங்கள் விடுவிக்கணும், விடுவிச்சா நாங்கள் ஃப்ளைட்டை விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் விட்டு அவர் வந்து விடுதலையாகி போகிறார். அந்த விடுதலையாகி போகிற நபர் யாருன்னா அவர் தான் மௌலானா மசூத் அசார் என்கிற ஜெய்ஷி முகமது தீவிரவாத அமைப்பின் தலைவர். லஷ்கர் இ தொய்பா, ஹிசாபுல் முஜாஹிதீன், இந்த ஜெய்ஷி முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகளை குறிவைத்து தான் 9 பயங்கரவாத முகாம்களில் தாக்குதலை நடத்தியது இந்திய இராணுவம். பகல்காம் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காமில் நடந்த அந்த தீவிரவாத தாக்குதலில் அப்பாவி உயிர்கள் 26 நபர்கள் வந்து பலியாயினர். இதற்கு பழிவாங்கும் விதமாக, ஏன்னா ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்போதும் இந்தியா வந்து அப்படியே கடந்து போயிடும், சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே விட முடியாது இல்லை, அதனால தான் இப்போ இறங்கி அடிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து கைதட்டி உற்சாகமாக வரவேற்கக்கூடிய ஒரு செயலாக இது வந்து பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சி உட்பட அனைத்து கட்சியுமே இந்த இராணுவ செயல்களை வந்து வரவேற்றிருக்கின்றன. அப்படியான விஷயங்களை வந்து சாதிச்சுட்டு இன்றைக்கி வந்து கெத்தாக வந்து நம்ம இந்திய இராணுவம் வந்து நிற்கிது. சரி, இப்போ இந்த பாகிஸ்தான் தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அங்கே வந்து இந்திய இராணுவத்துடைய தாக்குதலில் வந்து அப்பாவி மக்கள் தான் கொல்லப்பட்டார்கள், அது வந்து தீவிரவாத முகாம்கள் கிடையாது அப்படின்னு காவாஜா ஆஷிப்னு சொல்லி அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து அவர் வந்து சொல்கிறார். வேணும்னா நான் உலகளாவிய பத்திரிகைகளெல்லாம் அழைச்சிட்டு வரேன், அழைச்சிட்டு வந்து நேராக அந்த இடத்த காமிக்கிறேன். அது வந்து தீவிரவாத முகாம்கள் கிடையாது, அது வந்து பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. எத்தனை பேருன்னு இன்னும் என்னால் வந்து உறுதியாக சொல்ல முடியல, அந்த தகவல் என்கிட்ட இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் பிரதமர் ஷவாப் ஷெரீப் அவர் வந்து இந்தியா வந்து ஒரு போர் விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்கு, இது வந்து அபாயகரமானது, இதற்கு வந்து நாங்கள் வந்து தக்க பதிலடி கொடுப்போம், நாங்களும் யாருங்கிறத காமிப்போம். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து பாகிஸ்தான் தரப்பில் வந்து தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதாக அந்த உலகளாவிய சட்டத்தின் கூற்றுப்படி நாங்கள் வந்து எப்போ எந்த நேரம்னாலும் நாங்கள் வந்து எங்களுக்கு உண்டான விஷயங்களை செய்வோம், நாங்களும் பதிலடி தருவோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து பாகிஸ்தானும் சொல்லியிருக்கு. இது வந்து அந்த தரப்பில் சொல்லப்படுகிற செய்திகள், அந்த அந்த உள்நாட்டு தொலைக்காட்சிகள் வர செய்திகளின் அடிப்படையில் இந்த தகவல் வந்து நமக்கு கிடைச்சது. இந்தியா இராணுவம் அதிரடியாக இறங்கி களத்தில் இறங்கி அந்த 9 பயங்கரவாத முகாம்களில் தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 70 பயங்கரவாதிகள் 70 பயங்கரவாதிகள் வந்து அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு 60க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்ற தகவல் வந்து நம்ம இந்திய வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கின்றன. ஏன்னா தொடர்ச்சியாக இது வந்து உடனே கிள்ளி எறியப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து நம்ம ஜம்மு ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் பகுதிகள் ஆகட்டும், இல்லை பஞ்சாப் அந்த பகுதிகளாகட்டும், தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு சம்பவங்களை வந்து இடையில இடையில அந்த தீவிரவாத அமைப்புகள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதற்கு இந்தியா பொறுத்து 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 பார்த்தது அப்படியே கண்டும் காணாமல் இருந்து வந்த சூழலில் இப்போ வந்து இறங்கி அதிரடியாக நாங்கள் யாருன்னு காட்டுறோம், இப்படியே விட்டுட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து பயமுறுத்துவதற்காகவும், அவர்கள் திரும்பவும் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நினச்சி கூட பார்க்கக்கூடாதுன்றதுக்காகவும் இப்படி ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்கன்னா அது வந்து உண்மைக்கே வரவேற்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்று ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருக்கிறது. ஏனென்றால் வந்து அங்கே வந்து பொதுமக்கள் மீதோ அல்லது வேறு எதுவும் நபர்கள் மீதோ தாக்குதல் கிடையாது. பயங்கரவாத முகாம்களில் இதுக்காக வந்து உளவுத்துறை மூலம் பயங்கரமாக அவங்க குறிப்பெடுத்து ஆராய்ச்சி பண்ணி களத்தில் இறங்கியிருக்காங்க. இது வந்து எடுத்தங்கவுத்தன்னு செஞ்ச வேலை இல்லை. இது ஒரு 10-15 இந்த சம்பவம் நடந்த மறுநாளிலிருந்து இதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு பக்கா பிளான் வந்து போட்டு அதற்கான விஷயத்தை வந்து அவங்க எடுத்திருக்காங்க, முன்னெடுத்திருக்காங்க. ஏதோ அப்படியே எடுத்துட்டோம் உடனே முடிச்சிட்டோம் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. இது பக்கா திட்டமிடல். பகல்பூர் அந்த ஜெய்ஷி முகமது தலைமையிடம் அங்கே தாக்கியிருக்காங்க. கோட்லி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து தாக்கியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பு பகுதியில் வந்து தாக்கியிருக்காங்க. பாகிஸ்தான் தரப்புலேருந்தே ஜம்மு காஷ்மீர் பகுதியில் 2 இடங்களும் பாகிஸ்தானில் 5 இடங்களும் தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எப்பயுமே நாடு நம்ம பாதிக்கப்பட்ட நாடு, நம்ம அடிப்பட்ட நாடு வந்து ஒத்துக்காது. அவங்க வந்து சில செய்திகளை வந்து முன்னுக்கு முரணாக சொல்லுவாங்க, உண்மை என்னங்கிறத ஒத்துக்க மாட்டாங்க. இதற்கிடையில் வேற நம்ம ஃபோர்ஸ் வேற அவங்க வந்து தகர்த்ததாக வேற தகவல் சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அவங்க என்ன தோணுதோ அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இது எப்படி போகும் என்கிற எதிர்பார்ப்பு நம்ம இந்தியாவை விடவும் பாகிஸ்தானில் ஒரு பரபரப்பாக இருக்குது. ஏன்னா இந்த குண்டு வெடித்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக அங்கே ஸ்கூல்கள் லீவ் விட்டதாகட்டும், இருக்கிறவங்கள வந்து அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அங்கேயே இருக்கிறவங்கள வந்து பாதுகாப்பாக இருக்கிற சொல்கிற நிலைமைகளாகட்டும், எல்லாமே வந்து பெரிய ஒரு பரபரப்பாக இருக்குது. உலக நாடுகள்லாம் பேச துவங்கியாச்சு. சீனாவை வந்து பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டாங்க. அமெரிக்கா ஐநா சபையில் வந்து தகவலை சொல்லியிருக்காங்க. நாங்களும் பதிலடி தருவோம், இறங்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சைனா வந்து இதில் வந்து அவங்க சைனாவுடைய நிலைப்பாடு என்னன்னா, அவங்க வந்து நம்ம சண்டை இல்லாமல் இருங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வர கான்செப்ட். இதை வந்து ஒரு சிறிய விஷயமா நடத்தினாலும் இது வந்து பெரிய ஒரு இதில் போய் முடிஞ்சிட போகுது. அதனால் நீங்கள் வந்து சண்டை இல்லாமல் இருக்கணும், ரெண்டு அண்டை நாடுகளும் எல்லா நாடும் எங்களுக்கு ஒன்று தான் அப்படிங்கிற அந்த துணியில் வந்து சைனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானை விடவும் இந்தியாவுடைய அணு ஆயுதங்கள் வந்து கூடுதலாக தான் இருக்குது. இது உலகளாவிய எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பாகிஸ்தானை விடவும் அணு ஆயுதத்திலும் சரி மற்ற விஷயங்களிலும் வந்து இந்தியா வந்து வல்லரசாக இருக்குது. நம்ம வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து போயிட்டுருக்கிறோம்.
குறிப்பிட்ட ஒரு சில வல்லரசு நாடுகளுடன் விரைவில் வந்து இந்தியா வந்து இணையிற அளவுக்கு நம்ம வந்து பலம் வந்து பெருகிட்டு இருக்கோம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பாகிஸ்தான் அடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு துளி போதாது, உடனே செஞ்சு முடிச்சிட முடியும். ஆனால் அப்பாவி மக்களை தாக்குறதோ பாகிஸ்தானுடைய இராணுவத்தை தாக்குறதோ நம்மளுடைய நோக்கம் அல்ல. அது இந்திய அரசு வந்து தெளிவாக சொல்லியிருக்கு. தீவிரவாத முகாம்கள், பயங்கரவாத முகாம்களை அழித்தொழிப்பது தான். பயங்கரவாதிகள் இருக்கக்கூடாது, தீவிரவாதிகள் இருக்கக்கூடாது. இப்படியான விஷயங்களில் வந்து எதுக்கும் நாங்கள் வந்து பின்வாங்க மாட்டோம்னு இந்தியா வந்து உறுதியாக நிற்குது. இந்தியாவோட இந்த செயல்களை வரவேற்று தீவிரவாதம் இல்லாத ஒரு தேசம் வந்து மலரட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.